போற்றுவோம் நமச்சிவாயம். தெய்வ சிந்தனை சேனல் உறவுகளுக்கு வணக்கம்.
முருகனைப் பற்றி இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அரிதான நாற்பது தகவல்கள் இதோ உங்கள் முன்னால். சிவன் முருகனை பூஜித்த தலம் மயிலாடுதுறை அருகில் உள்ள திருவிடைக்கி. இங்கு முருகனுக்கு பின்புறம் சிவலிங்கம் இருக்கும். அதேபோல் murugan சிவனை பூஜித்த தலம் திருவேற்காடு. வேலமரத்தடியில் முருகனுக்கு முன்புறம் சிவலிங்கம் இருக்கும். murugan அசுரர்களிடம் போர் புரிந்து வென்ற தலங்கள் மூன்று. ஒன்று சூரபத்மனை வதம் செய்த இடம் திருச்செந்தூர். தாராசுரனை வதம் செய்த இடம் திருப்பரங்குன்றம். சிங்கமுகாசுரனை வதம் செய்த இடம் போரூர். திருத்தணி சுப்பிரமணிய சுவாமியின் நெஞ்சில் சிறிய பள்ளம் போன்ற கோடு ஒன்று உள்ளது. இது தாராசுரனை வதம் செய்வதற்காக அவனுடன் ஏற்பட்ட போரில் ஏற்பட்ட காயம் என சொல்லப்படுகிறது. செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு மன தூய்மையுடன் ஸ்ரீ சுப்பிரமணிய அஷ்டத்தை பாராயணம் செய்தால் தோஷங்கள் விலகி நன்மை ஏற்படும். ஈரோடு வெண்ணெய்மலை முருகபெருமான் யாருமின்றி தனியாக தண்டாயுதபாணியாக காட்சி தருகிறார். வெண்ணெய்மலையை வலம் வந்து வணங்குபவர்கள் கைலையை வலம் வந்து வணங்கிய பலனை பெறுவார்கள். திருப்பரங்குன்றத்தில் பிரம்மகூபம் என சொல்லப்படும் சன்னியாசி கிணற்றில் நீர்தான் முருகனுக்கு அபிஷேகத்துக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த கிணற்று நீரில் குளிப்பவர்களுக்கு வெண்குஷ்டம், நீரிழிவு நோய் போன்ற நோய்கள் நீங்கி அதிசயம் நடைபெறுகிறது. திருச்செந்தூரில் நடக்கும் ஆவணி திருவிழாவில் ஏழாம் நாள் திருவிழாவில் தங்கப்பல்லாக்கில் எழுந்தருளும் முருகபெருமான் முன்புறம் ஆறுமுகனாகவும் பின்புறம் நடராஜராகவும் காட்சி தருவார். கந்தபுராணத்தில் வரும் சுப்பிரமணிய ஸ்தோத்திரத்தை தினமும் காலையில் பாராயணம் செய்பவர்களின் அனைத்து பாவங்களும் நீங்கும். காஞ்சிபுரத்துக்கு அருகில் உள்ள குமரக்கோட்டமே சண்முக பெருமான் வசிக்கும் இடமாக கூறப்படுகிறது. அக்னி, இந்திரன், வருணன், பிரகஸ்பதி, ஹிரண்யகர்ப்பம் ஆகியோர் கூட்டுக்கலவையே முருகபெருமான் ஆவார். அதர்வண வேதத்தில் முருகபெருமான் அக்னியின் புதல்வன் என்றும், சதபத பிராமணத்தில் ருத்ரனின் மகன் என்றும் குறிப்பிட்டுள்ளது. யானையின் மேல் வீற்றிருக்கும் முருகனின் உருவம் மாமல்லபுரத்தில் உள்ள பாறைகளில் செதுக்கப்பட்டுள்ளது. பராசர முனிவரின் ஆறு மகன்களான தப்தர், அனந்தர், நந்தி, சதுர்முகன், சக்கரபாணி, மாலி ஆகியோர் முருகனின் அருளால் மீனா இருந்து மனிதர்களாக சாப விமோசனம் பெற்ற நாள் வைகாசி விசாக திருநாள். பிரம்மச்சரியம், கிருகஸ்தம், அந்நியாசம் ஆகிய மூன்று கோலங்களில் முருகபெருமானை மட்டும் தரிசிக்க முடியும். வேறு எந்த கடவுளுக்கும் இந்த சிறப்பு கிடையாது. தமிழகத்தில் முருகபெருமானுக்கு குடவரை கோயில்கள் உள்ள தலங்கள் கழுகுமலை, திருக்கழுக்குன்றம், குன்றக்குடி, குடுமியான்மலை, சித்தன்னவாசல், வள்ளிகோவில், மாமல்லபுரம் ஆகிய இடங்கள்.
வேதியர், சைவர், முனிவர் ஆகிய அனைவரும் கொண்டாடும் திருவிழா கந்தர் சஷ்டி திருவிழா ஆகும். பசிபிக், சிசில்ஸ், மடகாஸ்கர் போன்ற நாடுகளிலும் முருகனை வழிபடும் வழக்கம் உள்ளது. மலைகளில் குடிகொண்டுள்ள குமரக்கடவுளுக்கு சிலம்பன் என்ற பெயரும் உண்டு. முருகன் சேவற்கொடிக்கு குக்குடம் என்ற பெயரும், மயில் மீது வருவதால் முருகனுக்கு விசாகன் என்ற பெயரும் உண்டு. பொருள், வீரியம், புகழ், திரு, ஞானம், வைராக்கியம் என்ற ஆறு குணங்களே ஆறுமுகம் என்றாகும். பல்லவ மன்னர்கள் முருகனை பரம பாகவதன், பரம மகேஸ்வரன், பரம வைஷ்ணவன், பரம பிரம்மண்யன் ஆகிய பெயர்களால் அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் சரவண பொய்கைகளில் நீராடினால் நொடிப்பொழுதில் துன்பங்கள் மறைந்து போகும் என தணிகையாற்றுப்படை என்ற நூலில் சொல்லுகிறது. முருகபெருமானை ஒரு முறை மட்டுமே வலம் வந்து வணங்க வேண்டும். முருகனுக்காக கட்டப்பட்ட முதல் கோவில் புதுக்கோட்டை மாவட்டம் ஒற்றைக்கண்ணூர் என்ற இடத்தில் உள்ளது. முதலாம் ஆதித்ய சோழனால் இக்கோவில் கட்டப்பட்டது. இங்கு ஒரு கையில் ஜபமாலையும் மறுகையில் சின்முத்திரையும் காட்டி முருகன் அருள் செய்கிறார். சொந்த வீடு வாங்க வேண்டும் என்பவர்கள் மட்டுமல்ல, வீடு வாங்கிய பிறகு வீட்டிற்கு குடிபோவதற்கு முன் சிறுவாபுரி முருகனுக்கு பாலபிஷேகம் செய்தால் வீட்டில் சகல சௌபாக்கியங்களும் முருகன் அருளால் நிறையும் என்பது ஐதீகம். சிவகாசி அருகே திருத்தலிங்கம் என்ற ஊரில் ஐம்பத்தி ஒரு படிக்கட்டுகளை கொண்ட மலை மீது முருகன் கோவில் உள்ளது. இது நூத்தி எட்டு வைணவ திருப்பதிகளில் ஒன்றாக உள்ளது. இங்கு சிவன் கோவிலும் உள்ளது. தமிழகத்தில் முதல் தங்கத்தேர் பழனி முருகன் கோவிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இழுக்கப்பட்டது. விருத்தாச்சலத்தில் முருகனுக்கு உருவமில்லாத கோவில் உள்ளது. இங்கு கொளஞ்சியப்பர் என்ற திருநாமத்துடன் இருக்கிறார். முருகனை அரு உருவ நிலையிலும் வழிபடலாம். முருகனை வழிபடும் முறைக்கு சண்மம் என்று பெயர். முருகன் வீற்றிருக்கும் மிக நீண்ட மலை திருத்தணி. இம்மலை பள்ளிப்பட்டு சாலையில் அமைந்துள்ள நெடிய மலையாகும். பிரம்மனை சிறையில் அடைத்தபோது முருகபெருமானே படைப்புத் தொழிலை செய்தார். இதன் அடையாளமாக திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளபட்டியில் நான்கு தலைகளுடன் முருகபெருமான் காட்சி தரும் கோயிலும் உள்ளது. முருகனுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் இருப்பது வார விரதம் என்றும், விசாகம் மற்றும் உத்திர நட்சத்திரத்தில் இருக்கும் விரதம் நட்சத்திர விரதம் என்றும், சஷ்டி திதியில் இருக்கும் விரதம் திதி விரதம் என்றும் சொல்லப்படுகிறது.
வேலும் மயிலும் இல்லாத முருகனை ஆண்டார் குப்பத்தில் தரிசிக்கலாம். வேடுவரி என்பது முருகபெருமான் வள்ளியை சிறையெடுத்ததை கொண்டாடும் விழாவாகும். பொன்னேரி அருகே உள்ள பெரும்பேடு தலத்தில் உள்ள murugan ஆறடி உயரத்தில் காட்சி தருகிறார். வேறு எங்கும் காண முடியாத சிறப்பான இந்த தலத்தில் உள்ள தெய்வ யானை கிரீடத்துடனும் வள்ளி குரத்தி கொடையுடனும் காட்சி தருகிறார். முருகபெருமானின் திருவடி பட்ட இடம் ஞானமலையாகும். murugan கோபுரத்து இளையனார் என்ற பெயரில் திருவண்ணாமலையில் காட்சி தருகிறார். முருகனுக்கு உகந்த மலர்கள் முல்லை, சாமந்தி, ரோஜா, காந்தன் ஆகிய மலர்களாகும். முருகனை வணங்குவதற்கு சஷ்டி, விசாகம், கார்த்திகை, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்கள் உகந்த நாட்களாகும்.
முருகனின் கையில் உள்ள வேல் ஞானசக்தி என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், மிகவும் பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யவும். murugan மற்றும் பல தெய்வங்களின் அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம் தெய்வ சிந்தனை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். போற்றிவோம் நமச்சிவாய.